மிகவும் பேசுபடு பொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், 2009ஆம் ஆண்டு அந்த இறுதிப் போர் நடைபெற்று கொண்டிருந்த காலகட்டத்தில் தேசிய தலைவரை அழிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை முன்னிலைப்படுத்தி அன்று ஆண்டு கொண்டிருந்தவர்கள் தமிழக தலைவர்களிடமும் ஐயா சம்பந்தன் அவர்களிடமும் பேசியதாகவும், அப்பொழுது அவர்கள் அவர்களை அழித்து விடுங்கள் என்று சொன்னதாகவும் இப்பொழுது பரபரப்பாக ஒரு செய்தியை ஆண்டு கொண்டிருந்த மொட்டு கட்சியை சார்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எடுத்து வைத்திருக்கின்றார். அது 2-3 நாட்களாக அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றன. உண்மையிலே உண்மை நிலை என்ன என்கின்ற கேள்வி இப்பொழுது மக்கள் மன்றத்திலே எழும்ப தொடங்கி இருக்கின்றன. இப்பொழுது தமிழரசு கட்சியை சார்ந்த ஸ்ரீதரன் ஐயா போன்றவர்களெல்லாம் இதற்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் சம்பந்தன் ஐயா இந்த விடயத்தில் ஒரு தவறான நகர்வை எடுத்தாரா என்கின்ற கேள்வி பல மட்டங்களில் எழும்பி இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இந்த காணொலியில் அதை குறித்த ஒரு தேடலோடு பயணிப்பது சிறப்பாக இருக்கும் என்று நம்புகின்றேன். எனவே எங்களுடைய காணொலிகளை பாருங்கள், அதை பகிர்ந்தளியுங்கள், உங்களுடைய வலையொலிகளாக மாற்றுங்கள். தொடர்ச்சியாக உங்கள் விடயங்களை, அதாவது தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய விடயங்களை எடுத்துக்கொண்டு எங்கள் களம் எப்பொழுதுமே சிறகு விரித்து கொண்டு இருக்கும் என்பதுதான் நிஜம். இறுதிக்கட்ட போரை மையப்படுத்தி பல விடயங்கள் பல களங்களில் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. நான் கூட பல செய்திகளை நான் என்னுடைய வலையொலிகளில் தொடர்ச்சியாக இது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்து கொண்டு இருக்கின்றேன். தற்பொழுது மொட்டு கட்சியை சார்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துகள் பல அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது என்கின்ற ஒரு விடயத்தை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றன. அது என்ன என்கின்ற பொழுது, தேசிய தலைவரை அழிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை இலங்கை இராணுவம் எடுத்த பொழுது, அது அந்த இராணுவத்தை சார்ந்த அந்த நகர்வுக்கு முன்பு தமிழக தலைவர்களையும் தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய தமிழர் தாயகத்தை சார்ந்த தலைவர்களையும் இது குறித்து நாங்கள் கலந்து ஆலோசித்தோம். அவர்கள் நீங்கள் தேசிய தலைவரை அழித்து விடுங்கள் என்று சொன்ன பின்தான் நாங்கள் செயல் வடிவத்திற்குள் இறங்கினோம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்படி என்றால் இவர்கள் யாரிடமெல்லாம் பேசினார்கள் என்று ஒரு பட்டியலை குறிப்பிடுகின்றார்கள். அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆண்ட முதலமைச்சர், ஆண்டு கொண்டிருந்த முதலமைச்சர், அதுபோல ஐயா சுமந்திரன் ஐயா, சம்பந்தன் ஐயா போன்றவர்களோடெல்லாம் பேசினோம் என்கின்ற கருத்தை பதிவிட்டிருக்கின்றார்கள். அப்படி பேசிய பொழுது சம்பந்தன் ஐயா அவர்கள் நீங்கள் அழித்து விடுங்கள், அதற்கான நேரம் இதுதான் என்று அவர் குறிப்பிட்டதாகவும், அவருடைய ஒப்புதலையெல்லாம் பெற்றுக்கொண்டுதான் தேசிய தலைவரை அழிப்பதற்கான களம் எடுக்கப்பட்டது என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்தியை அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எடுத்து வைத்திருக்கிறார்.
இது உண்மையான செயல்தானா என்கின்ற கேள்வி பலர் மட்டங்களில் எழும்பிவிட்டன. இப்பொழுது இதை குறித்த ஒரு சர்ச்சை களம் பரவலாக பேசப்படுகின்றது. பலர் இதை குறித்து இப்பொழுது ஒரு அதை மையப்படுத்தி பல செய்திகள் பேசப்படுகின்றன. நமக்கு கருத்துக்களை பதிவிடுகிற தோழர்கள் கூட சம்பந்தன் ஐயா இது போன்ற விடயங்களை செய்திருப்பார் என்கின்ற கணக்கிலெல்லாம் அவர்கள் கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். ஆனால் இதற்கான ஆதாரங்கள் இருக்கிறதா அல்லது தமிழர்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற திட்டமிடுதலோடு இதுபோன்ற கதைகள் எடுத்து வைக்கப்படுகிறதா என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. ஆனால் இதனை மையப்படுத்திய செய்திகளை நாம் தேடிய பொழுது இறுதிக்கட்ட போர் நடைபெற்று முடிந்த சில, அதாவது 2010 காலகட்டங்களில் அப்பொழுது சில ஊடகங்களில் இந்த விடயங்கள் பேசப்பட்டு இருந்தது என்கின்ற செய்தியை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஐயா சம்பந்தன் அவர்கள் நினைத்திருந்தால் இறுதிக்கட்ட போரில் ஒரு மாற்றத்தை உருவாக்கி பல உயிர்களை காப்பாற்றுவதற்கான களத்தை எடுத்திருக்க முடியும் என்கின்ற குற்றச்சாட்டு ஐயா சம்பந்தன் அவர்கள் மீது பரவலாக 2010ஆம் ஆண்டு சில ஊடகங்களில் வெளியான செய்திகளில் அழுத்தமாகவே பதிவிடப்பட்டு இருந்தது. அப்படி என்றால் ஏதோ ஒரு சறுக்கல் அப்பொழுது நடந்திருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் 16 ஆண்டுகள் கழித்து இந்த விடயத்தை இப்பொழுது மொட்டு கட்சியை சார்ந்தவர் ஏன் எடுத்து வைக்க வேண்டும்? எதற்காக இந்த கருத்துக்களை அவர் பதிவிட முயற்சிக்க வேண்டும் என்கின்ற கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது தமிழர்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இதுபோன்ற கருத்துக்களை எடுத்து வைப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுகிறதா அல்லது இதுபோன்ற செய்திகளை முன்னிலைப்படுத்தி ஒரு நகர்வை எடுத்து வைத்தால் இலங்கை ஆட்சியாளர்களுக்கு சர்வதேசத்திலிருந்து வரக்கூடிய அழுத்தத்திலிருந்து ஒரு திசை திருப்பலை உருவாக்குவதற்கான களமாக கொண்டு செல்லலாம் என்று திட்டமிடப்பட்டதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. தற்பொழுது அந்த கேள்விகள் தான் பிரதானமாக எழும்பிக் கொண்டு இருக்கிறது. இந்த சூழலில்தான் தமிழரசு கட்சியை சார்ந்த ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் இந்த விடயத்தில் ஐயா சம்பந்தன் அவர்கள் இதுபோன்ற எந்த பிழையும் செய்யவில்லை என்கின்ற கருத்தை அவர் அழுத்தமாக பதிவிடுகின்றார். தான் சார்ந்தவர்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் இதுபோன்ற கருத்துக்களை பதிவிடுகிறாரா என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. ஆயினும் சம்பந்தன் ஐயா இதுபோன்ற ஒரு செயலை செய்தார் என்கின்ற விடயத்திற்கு அந்த முன்னாள் மொட்டுக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எந்த ஆதாரங்களையும் எடுத்து வைக்கவில்லை என்பது ஒரு பதிவு.
அதுபோல சம்பந்தன் ஐயா இந்த விடயத்தில் ஈடுபடவில்லை என்பதை எங்களால் நிரூபிக்க முடியும் என்று ஐயா ஸ்ரீதரன் அவர்களாலும் எந்த கருத்துகளும் எடுத்து வைக்கப்படவில்லை. அப்படி என்றால் ஒரு மர்மமான சூழல், அதோ ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது என்பதை மெய்ப்படுத்தக்கூடிய ஒரு களம் இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்துதான் தீர வேண்டியதாக இருக்கின்றது. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் இலங்கை ஆட்சியாளர்கள் நாங்கள் தேசிய தலைவரை அழிப்பதற்கு இவர் இவர்களிடெல்லாம் அனுமதி கேட்டோம் என்று சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் தேசிய தலைவரை காப்பாற்றுவதற்காக 3 நாட்கள் போர் நிறுத்தம் நடைபெற்றது என்று சரத் பொன்சேகா இன்னொரு கருத்தை பதிவிடுகின்றார். ஆனால் இன்னொரு புறம் நீங்கள் யாரும் சொல்வதெல்லாம் உண்மையில்லை, எங்களுடைய தலைவர் எப்படி அவர் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதை நாங்கள் திட்டமிட்டு வைத்திருந்தோம், அதன் அடிப்படையில் அவரை அப்புறப்படுத்தி இருக்கிறோம், கண்டிப்பாக அவர் அப்புறப்படுத்தப்பட்டு விட்டார் என்று ஒரு சாரார் சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக 16 ஆண்டுகளுக்கு முன் நடந்த சம்பவங்களை மையப்படுத்தி பல உண்மைகள் வெளிவரக்கூடிய நேரத்தில் பலருடைய முகத்திரைகளும் கிழியக்கூடிய களங்கள் வந்து கொண்டு இருக்கின்றன. ஆனால் இதில் எது உண்மை, எது ஆதாரத்தோடு எடுத்து வைக்கப்படுகின்றது என்கின்ற விடயத்தை நாம் மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது அதற்கான சூழலும் அதற்கான களமும் இப்பொழுது இல்லை என்பதுதான் நிஜம். மொட்டு கட்சியை சார்ந்தவர்கள் கொளுத்தி போட்டிருக்கக்கூடிய அந்த திரியில் ஐயா சம்பந்தன் அவர்களுடைய முகமூடி கலண்டிருக்கிறது என்று எடுத்துக்கொள்வோமே ஆனால் ஐயா சம்பந்தன் அவர்கள் தமிழர்களுக்கு எதிராக துரோகம் செய்துவிட்டார் என்கின்ற நிலைப்பாடுதான் உறுதிப்படுத்தப்படும். அது ஒருபுறம் இருக்க, அப்படி ஐயா சம்பந்தன் அந்த துரோகத்தை செய்திருந்தால் ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் சொல்வது உண்மையா பொய்யா என்கின்ற கேள்வி வருகின்றன. அதுபோல இல்லை எங்களுடைய தலைவர் இருக்கிறார் என்று இன்று வரை அழுத்தமாக சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடியவர்கள் அவரை காப்பாற்றி விட்டோம் என்று சொல்லக்கூடிய விடயம் உண்மை என்றால் ஐயா சம்பந்தன் அவர்களோடு மொட்டு கட்சியை சார்ந்தவர்கள் சந்தித்து பேசினார்கள் என்கின்ற விடயம் பொய்யாக போய்விடும். எனவே ஒரு பெரிய குழப்பத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது தற்பொழுதுள்ள அரசியல் களம் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.